அனைவருக்கும் வணக்கம். நன்றி உணர்வின் மகத்துவம் நாள் ஒன்றிற்கான பதிவு. நண்பர்களே, இந்த உலகத்தில் நம்ம யாரை அதிகமாக நேசிக்கணும் அப்படின்னா நம்மளை தான். நம்மளை பற்றி நம்ம அதிகமாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்தவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கிறோமோ இல்லையோ, நம்மளை பற்றி நாம் அதிக அளவில் தெரிந்து வச்சிருக்க வேண்டும். நம்மளை நம்ம முதல்ல நேசிக்கணும். அப்போ தான் நம்மளால் அடுத்தவங்கள நேசிக்க முடியும். நம்மளை நம்ம நேசிக்கணும் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற நற்குணங்கள் என்ன, நம்மளுடைய தனித்துவம் என்ன, என்கிட்ட என்னென்ன நல்ல பண்புகள் இருக்குதுன்னு நான் முதல்ல தெரிஞ்சிருக்கணும். அதுக்காக இன்றைய நாள் முழுவதும் நம்ம அதுக்காக செலவிடலாம். இன்றைக்கி நாள் ஃபுல்லாகவுமே என்னுடைய நற்குணங்கள் என்ன, என்கிட்ட என்ன தனிப்பட்ட குணங்கள் இருக்குது, அடுத்தவங்க கிட்ட இருந்து என்ன எது வேறுபடுத்தி காட்டுது, இப்படி என்னை பற்றி நம்மளை பற்றி நம்ம அதிகமாக யோசித்து இந்த நாளில் நம்ம எழுத போகிறோம். எப்படி எழுதணும்? ஒவ்வொரு வாக்கியத்துக்கும் பின்னாடியும் நன்றி நன்றி நன்றின்னு 3 தடவை போடணும். எடுத்துக்காட்டு, நான் மிகவும் அன்பானவள், நன்றி நன்றி நன்றி. என்னால் பிறரை எளிதாக மன்னிக்க முடியும், நன்றி நன்றி நன்றி. நான் மிகவும் பொறுமை மிக்கவள், நன்றி நன்றி நன்றி. என்னிடம் நிறைய திறமைகள் உண்டு, நன்றி நன்றி நன்றி. இப்படி நம்மகிட்ட இருக்கிற குணங்களை எல்லாம் நம்ம எழுதி நன்றி நன்றி நன்றின்னு 3 தடவை எழுதணும். இன்னொன்று, நம்ம எழுதும்போது வாய் விட்டு சொல்லணும். வாய் விட்டு சொல்லும்போது நம்முடைய காதுகள் அதை கேட்குது, எழுதும்போது நம்முடைய கண்கள் அதை பார்க்குது. அதை மாதிரி நம்ம எழுதும்போது அதை உணர்ந்து அந்த சந்தோஷத்தை அனுபவித்து நம்ம எழுதணும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம அனுபவித்து அதை எழுதும்போது, அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் போது நம்மகிட்ட சுற்றி இருக்கிற எனர்ஜி வந்து அதை பிக்கப் பண்ணி எதை நம்ம கொடுத்தோமோ அதை நமக்கு திருப்பி கொண்டு வருவதற்கான வாய்ப்புகளை அதிகப்படுத்தும். ஆகவே இன்றைய நாளில் நீங்கள் உங்களை பற்றி அதிகமாக யோசிங்க. உங்களுடைய நற்குணங்கள், உங்களுடைய பண்புகள், தனித்துவம் எல்லாவற்றையும் எழுதி அதற்காக நீங்கள் நன்றி நன்றி நன்றின்னு எழுதுங்க. ஒரு தனியாக ஒரு நோட் எடுத்து ஒரு 30ல இருந்து 50க்குள்ளே, அல்லது 50க்கு மேலே வேணாலும் நீங்கள் எழுதலாம். ஆனால் முழுமையாக உங்களை பற்றி எழுதி அதுக்காக நன்றி செலுத்துங்கள். இதுதான் இன்றைய ஹோம்ஒர்க். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.